கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். சத்ரு சொல்கிற மிகப்பெரிய பொய் என்ன அப்படின்னா, கடவுள் உன் மேல அன்பாவே இல்லை, உன்னை அவர் கேர் பண்ணவே மாட்டாரு, உன்னை பத்தி அவர் யோசிக்கவே மாட்டாரு. அப்படி யோசிச்சிருந்தா உனக்கு ஏன் இந்த பிரச்சனை, இந்த பாடுகள்லாம், ஏன் இந்த கடன் பிரச்சனை, ஏன் இந்த நோய், ஏன் உன் குடும்பத்துல ஒரு அமைதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, உனக்கு தேவையானதெல்லாம் ஏன் கிடைக்கலன்னு சொல்லி சத்ரு என்ன சொல்லுவான், பொய் சொல்லிக்கொண்டே இருப்பான். நம்ம அதை கேட்டு கேட்டு என்ன பண்ணுவோம்னா ஒரு அவிசுவாசத்துக்குள்ள போயிடும். ஆமா இல்ல, கடவுள் இருந்திருந்தா எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? கிதியோன் அப்படிதான் சொல்லுவார், கடவுளே நீங்க இருந்திருந்தா எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த பாடுகள், எவ்வளோ அழகா நீங்க வந்து எகிப்து தேசத்துல இருந்து எங்களை எங்களுடைய மூதாதையர்களை கூட்டிட்டு வந்தீங்க, அப்படி இருக்கும்போது எங்களை ஏன் கைவிட்டீங்கன்னு சொல்லி கிதியோன் வந்து கடவுள்கிட்ட பேசுவாப்புல. அவர் மறந்தது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவருடைய முன்னோர்கள் செய்த பாவங்களை அவர் மறந்துடுவார். இல்ல, அவங்கெல்லாம் வந்து கடவுளை விட்டு வழி விலகி போயிருப்பாங்க, அதனாலதான் அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி அவருக்கு புரியல. ஆனா நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம குடும்பத்துல பார்க்கும்போது ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த பாடுகள்லாம், இந்த பொய்யை நம்பி அவிசுவாசத்துக்குள்ள போயிடும். நம்ம தேவனுக்கு பிரியமாய் தான் இருக்கிறோம், தேவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்றோம். ஆனாலும் இந்த பிரச்சனைகளுக்குள்ள போற காரணம் என்னன்னா, நம்ம அவிசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். கடவுள் நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாருன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது இப்ப மட்டும் இல்லைங்க, ஆதியாகமத்துல இருந்து இதே தான். ஆதியாகமத்துல கடவுள் வந்து அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். இல்ல, எல்லாத்தையும் சாப்பிடுப்பா, இது ஒண்ணு மட்டும் சாப்பிடாத அப்படின்னு சொல்லியிருப்பார். சத்துரு வந்து சர்ப்பமா வந்து என்ன சொல்லுவான்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த பழத்தை சாப்பிடு, ஒன்றும் ஆகாது, நீ சாக மாட்ட, கடவுள் உங்கள்கிட்ட வந்து பொய் சொல்றாரு, நீ சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா, நீ தேவர்களை போல மாறிடுவ. யார் போல ஆயிருவ? தேவர்கள் போல ஆயிருவ. உனக்கு நன்மை என்னது, தீமை என்னதுன்னு தெரியணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு எதுக்குங்க தீமை தெரியணும்? நமக்கு நல்லது மட்டும் தானே தெரியணும். ஆனா தீமை எதுக்கு தெரியணும்? அவன் என்ன சொல்றான்னா, நீ தீமையும் கத்துக்கோன்னு சொல்றான். ஏவாள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுல வந்து ஏமாந்து போயிட்டாங்க. சாத்தான் அவனை வஞ்சிச்சிருது. உடனே இவங்க பழத்தை சாப்பிட்டாங்க. ஆல்ரெடி இவர்கள் யார் மாதிரி இருக்கிறாங்க? நீங்க வந்து ஆதியாகமம் ஒன்னு இருபத்தாறு வாசினா, பின்பு தேவன் தனது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. யார மாதிரி உண்டாக்கி வச்சிருக்காரு? கடவுளை மாதிரி உண்டாக்கி வச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து மனுஷனுக்குள்ள இருக்கு. ஆனா சாத்தான் என்ன சொல்றான், நீ அந்த பழத்தை சாப்பிடு, பழத்தை சாப்பிட்டேன்னா நீ உன் கண்கள் திறந்துரும், நீ உனக்கு நல்லது தீமை தெரிஞ்சிரும், நீ வந்து தேவர்களை போல மாறிடுவ. நீங்க அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் மூணு அஞ்சுல, நீங்கள் அதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. கடவுளுக்கு தெரியும் நீ வந்து தேவரை போல மாறிடுவ, அதனாலதான் உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்றான். அதாவது கடவுளுடைய அன்பை புரியாமையே ஏவாள் என்ன பண்றாங்க, சாத்தானுடைய வஞ்சனையில விழுந்துட்டாங்க. கடவுள் வந்து தன்னை போல படைத்த ஒரு மனுஷன் வந்து தனக்கு எதிராய் திரும்புறதுக்கு அந்த சாத்தான் வழி வகுத்துட்டான், அதுல விழுந்துட்டாங்க. ஆனா நம்ம வந்து வேதத்தை படிக்கும்போது, நம்ம தேவனுடைய குணநலங்கள் எப்படிப்பட்டதை நம்ம படிக்கும்போது, அவரை பற்றி தாவீது அழகா சொல்லியிருப்பார். நீங்க வந்து சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது ஒண்ணு வாசிங்கன்னா, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என்னுடைய இருதயத்துல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் கடவுளே. நான் உட்கார்ந்தாலும் படுத்திருந்தாலும் நின்னாலும் எல்லாம் தெரியும். என்னோட தாயின் வயிற்றுல இருக்கும்போதே என்னை பத்தி நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. என் ஹார்ட் எப்படிப்பட்டது, என் தேவைகள் என்ன, என் பிரச்சனைகள் எல்லாம் எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரெவலேஷன்ஸை வந்து நீங்க சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பதுல படிக்கலாம். அதை நீங்க வாசிச்சு பாருங்க, அந்த அதிகாரம் முழுவதும் வாசிச்சு பாருங்க. கடவுளை பற்றி எவ்வளோ அழகா தாவீது ஒரு ரெவலேஷன் கிடைச்சிருக்கு பாருங்களேன். எங்க போனாலும் என் கூட இருக்கிறீங்க கடவுளே, நான் பாதாளத்துக்கு போனாலும் நீங்க அங்க இருக்கிறீங்க, நான் இருட்டுல போனாலும் இருட்டெல்லாம் உங்களுக்கு வெளிச்சமா இருக்கு இல்ல, நான் எங்க போனாலும் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றார். ஏன்னா நம்ம பழைய ஏற்பாடுல பார்க்கிறோம், ஆகாரை குறித்து பார்க்கும்போது ஆகார் வந்து வனாந்தரத்துக்கு போயிட்டாங்க, ஆபிரகாம் துரத்தி விட்டார். ஆனாலும் அந்த இடத்துலயும் வந்து கடவுள் என்ன பண்றாரு, ஆகாரை கண்டு கொண்டு அவங்க தேவையில சந்திக்கிற தேவனா இருக்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம சத்துரு சொல்கிற பொய்யை வந்து நம்ம வந்து நிஜம் நம்பிட்டு நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்யாம இருப்பாங்க. ஏன்னா நம்ம நிறைய நேரம் கடவுள் என்ன சொல்றாரோ அதை செய்ய மாட்டோம். கடவுள் என்ன என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அவர் அன்பை பாருங்களேன், கடைசியில தன்னுடைய ஒரே பேரான குமாரன் அந்த உலகத்துக்கு அமிச்சார், நமக்காக தானாங்க. அதுதான் அன்பு. அந்த அன்பை நம்ம புரிஞ்சுக்காம தான் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்றோம்னா, கடவுளை குறித்து நம்ம குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். கடவுளே உங்களுக்கு கண் இல்லை, நான் படுற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எனக்கு ஏன் இவ்வளோ பாடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் கடவுள் நம்ம கூட இருக்கிறாருங்க, நமக்கு தெரியவே மாட்டேங்குது. கடவுள் நம்ம கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கார். எப்படி தாவீது கூட, தாவீது சொல்றாருல, நான் இருட்டில் இருந்தாலும் அங்கே தான் இருக்கிறீங்க, நான் பாதாளத்துல இருந்தாலும் நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க. ஸோ அதனால் இன்னைக்கு நம்ம தேவனை குற்றப்படுத்தாம, நான் இந்த பாடுகள் பிரச்சனைகள் போறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அது தேவன் வந்து ஏற்ற நேரத்தில் எனக்கு மாற்றி கொடுப்பார். அவர் மாற்றி கொடுக்கலனாலும் தன் சொந்த குமாரனே கொடுத்த கடவுளுக்கு நான் வேற என்ன என்னால் செய்ய முடியும்? அவர் சொல்றதை நம்பிட்டு அவர் விசுவாசித்துட்டு கடைசி வரைக்கும் அந்த விசுவாச ஓட்டத்தில் நிலைத்திருக்கிறது மட்டும்தான் நம்ம தேவனுக்கு செய்ய முடிய ஒரே காரியம். அதுவும் அது நமக்காக தாங்க, நம்ம ரட்சிப்படைய தான் இதெல்லாம் நமக்கு தேவன் கொடுத்துருக்காரு. அதனால இன்னைக்கு நம்ம சத்துரு சொல்ற பொய்யை நம்பாம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் அவர் சொல்றதை கேட்டு அவருக்கு பிரியமாய் மாறுவோம். கர்த்தர் சொல்லியிருப்பாராக. ஆமென்.